ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி evening to night routine vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான vlog போட்டு, ஸோ இன்றைக்கி vlog கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஈவினிங் ஆயிடுச்சு, டீயோடு சேர்த்து ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் அண்ட் ஹபி ரெண்டு பேருமே கேட்டாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு செய்கிறதுக்கு ஒரு மூடு இருக்கணும் இல்லையா? அந்த மூடு இன்றைக்கி எனக்கு இல்லை. இருந்தாலும் ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தாக்கா இந்த பஃப் ஷீட் வந்து வாங்கி ரொம்ப நாளாகவே இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து வாங்கும் போது பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் இருக்கிற பஃப் ஷீட் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்துட்டு யாருக்குமே பிடிக்கல. இந்த கோதுமை மாவில் இருக்கிற அந்த பப்ஸு செஞ்சோன்னாலே யாருமே அந்தளவுக்கு விரும்புறதில்ல. ஸோ இதையும் தீக்கணும், அதே சமயம் ஏதாவது வெரைட்டியான ஸ்நாக்ஸும் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. இந்த வேஃபில் மேக்கரில் இதை வச்சு எடுத்தால் என்ன அப்படின்னு எனக்குள்ளே ஒரு ஐடியா. சரி ஓகே அப்படின்ட்டு கீ வந்து அப்ளை பண்ணிவிட்டு வேஃபில் மேக்கரையும் ஹீட் பண்ணிவிட்டு, ஸோ 2 சீட் மாதிரி 2 ஸ்கொயர் தானே, இதுவும் அதே சைஸில் தான் இருக்குது. அதனால சரி இதை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வச்சேன். ஆனால் நீங்கள் நம்புறீங்களா என்னமோ தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, நம்ம பதர் பூரி இருக்கும்ல, பதர் பூரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை சீரெல்லாம் வரும் பதர் பூரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து இந்த வேஃபில் மேக்கரில் பண்ணின இந்த பப் சீட் வந்து இருந்துச்சு. இப்படியும் ஒரு சில ரெசிபி இருக்கும் போல் இருக்குது. நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி அப்போலேருந்து கண்டுபிடிச்ச ரெசிபிஸ் தான் இப்போ நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சரி அந்த லிஸ்ட்டில் இந்த ரெசிபியும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு இருந்துச்சு. நீங்களாம் இந்த மாதிரி வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்து கேக்குக்காக பொடிச்ச சுகர் வந்து இருந்துச்சு. அது கூட வந்து கொஞ்சமாக சின்னமன் பவுட்ரு, அதாவது பட்டை தூளுமே நான் எப்பவும் வச்சுருப்பேன். ஸோ அந்த தூளை லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அந்த சீனி பவுட்ரு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகணும் இந்த பஃப் சீட்டில் மேலே வந்து அப்படியே டஸ்டிங் பண்ண மாதிரி தூவி விட்டுட்டேன். மூளை எப்படிலாம் வேலை செய்து பாருங்கள். வித்தியாசமாகவும் இருக்கணும், அதே சமயம் வெரைட்டியாகவும் இருக்கணுங்கிற மாதிரி. அந்த பஃபே வேணாம் அப்படின்னு சொன்னவங்க இது கொடுத்தோன்னே நல்லா இருக்கே, இது நீ எதில் பண்ணுன அப்படின்லாம் கேட்டாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து எடுத்துகிட்டு வா, நல்லா தான் இருக்குது அப்படின்னாங்க. நானுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பாதி பாதி சீட்லாமே வச்சேன், ட்ரையாங்கிள் ஷேப்பில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதை எப்படி ரெடி பண்ணினேன் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியுங்கிறதுனால அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணும்போது எனக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு, எங்கே கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் சுத்தமாக கண்டே பிடிக்கல. நீ இது எதில் செஞ்ச, நல்லா இருக்குது, நிறைய லேயர்ஸோடு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆகிற அளவுக்கு வச்சுட்டேன். நீங்களும் வந்துட்டு உங்கள்கிட்ட பஃப் சீட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஒரு பதர்பூரி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு இது நான் ரெடி பண்ணும்போது. சோதனை ஏழைங்களுக்கெல்லாம் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் என்னடா இவ்வளோ ஆகா ஓகான்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலான்னு நான் கூட சாப்பிட்டேன். ஆனால் வேறு லெவலில் உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களோட ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட பஃப் சீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து ரெடியாக ரெடியாக அங்கே வந்து காலியாகிட்டே இருந்துச்சு. இதுவுமே ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டே அப்படியே காஃபியுமே ஒரு பக்கம் போட்டுட்டேன். ஸோ இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தான் தெரியல, ஏன்னா நம்மளே உருவாக்குன ஒரு ரெசிபி அப்படிங்கிறனால. ஸோ இதுக்கு வந்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே பதர்பூரி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நீங்களே இதுக்கு ஒரு பேர் வச்சுருங்க.
கிறிஸ்பியாக லைட்டாக ஸ்வீட்டாக பதர்பூரி மாதிரி இல்லை,
ம். இது யாரும் இதே மாதிரி யாரும் செஞ்சதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன்.
பதர்பூரி மாதிரி இல்லை, நம்ம பதர்பூரி ஊரில் சாப்பிடுவோமே அந்த மாதிரி இருக்குல்ல.
ம்.
A few moments later.
Coffee குடிச்சிட்டு அதோட கொஞ்சம் லூலு போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு. கொஞ்சம் போல் ஈவினிங்க்கு வெளியில் வந்தோம் அப்படின்னா தான் அன்றைக்கி டே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது.
என்ன வாங்க வந்தீங்க?
சும்மா போர் அடிக்குதுன்னு வந்தேன்,
இந்த கவுச்சிக்கிட்டு நிற்கிறீங்க.
மீன் வாங்கி சாப்பிடலான்னு.
இன்னும் நல்ல நல்ல மீன் எதுவும் இல்லை. நானே என்ன வாங்கியிருக்கேன்.
நம்ம போக்குள்ள வாங்கினது எறா, இவ்வளோ இந்த பெரிய எறா தானே ஏற்கனவே வாங்கினது.
நம்மளது வந்துருச்சா பாருங்க. ஆமாம், இந்த மீன் ரொம்ப கோவக்கார மீன் மாதிரி இருக்கு. நான் இந்த பாறை தான் வாங்கினேன். ஆ ஓ, இதானே அன்னைக்கு வாங்கிட்டு போய் நம்ம ஏமாந்தோம்.
ஆமாம், நல்லாவே இல்லை.
அதுலேருந்தே இது மேலே ஒரு வெறுப்பு வந்துடுச்சு, மீனே திங்கக்கூடாதுன்னு தோணிடுச்சு.
பரவாயில்ல, இவன்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
பட் நம்ம வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
எஸ், that is இன்னும் வாங்கலை. முட்டை கொஞ்சம் வள்ளிய துண்டுகளாக்கணும்.
நல்லா தான் இருக்குது, துண்டு நல்லா இருக்கும், நல்லா போட கரெக்டாக போட்டேன்.
இன்னைக்கு என் ஹஸ்பண்டுக்கு வந்து மூடு இல்லையா பேசுறதுக்கு. அப்படியாங்க?
ஆமாம், லைட்டாக பையனாக இருக்குது. ஏன்னா வந்து அது ஏன்னு தெரியல, ஹீட்டு வெயில் வெளில போயிட்டு அலைஞ்சிட்டு வந்துச்சு.
கிராங்கியா இருக்கீங்க. நான் அந்த ஃபிஷ் பவுல் எடுத்தேன்னா அதை காமிங்களா? ஃபிஷ் வாங்கி ஃபிஷ் பவுல் எடுத்திருக்கேன்.
ஆமாம்.
ஸோ அவ்வளோதான், குட்டியாக ஒரு ஷாப்பிங். அண்ட் வந்துட்டு இந்த ஃபிஷ் பவுல் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதில் ஒரு 2 பீஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து எல்லாமே ஆஃபரில் வச்சுருந்தாங்க. அதனால நல்லா இருக்கே, சின்னதாக அழகாக அந்த மீன் மாதிரி இருந்ததுனால வாங்கிட்டு ஸோ அதோட வந்து கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்ட்டு எனக்கே தெரியல. நம்ம அப்படியே போகும்போதே இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாமே பார்க்கலாம் வாங்க.
A few moments later.
அங்கேருந்து ஃபியூ மினிட்ஸ் லேட்டர்ஸ் எங்கே வந்தோம் பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து பக்கமாக வந்துட்டு ஃபைன் லுக் இருக்கும். கொஞ்ச நாளாகவே வந்து ஹபி வந்து ஃபார்மலுக்கு மாறிட்டு இருக்காங்க, ஃபார்மல் ட்ரெஸ்க்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கா அப்படின்ட்டு பார்க்கலான்னு வந்திருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு ஒரு 2 ஷர்ட் வந்துட்டு அவங்களுக்கு செட் ஆச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டு, ஸோ இதுதான் ஃபைன் லுக், இங்கே தான் வந்திருந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு கடகடன்னு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஐட்டத்தை முதல்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அண்ட் சகில் குட்டி பாருங்கள், ஏதோ ஒன்று நான் போயிட்டு வர கேப்பில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்துச்சு.
இருங்க. இதை வந்து இது இங்கே கீழேருந்து இப்படி இப்படின்னு டிஃபெண்ட் பண்ணணும்.
ம்.
போய் இங்கே போயிடக்கூடாது பாலு.
இங்கேப்பா இப்படி இருக்கா?
ம்.
இங்கே என்கிட்ட காமிங்க.
ஆள்றா அங்கே அடி, அங்கேருந்து அடி.
ஆ,
நீயே உருவாக்குனியா?
ஆமாம்,
ஆமாம், கோல் ஆயிடுச்சுக்கா.
கோல் ஆகலை.
இங்கே காட்டுங்க.
ஐயோ, சரி,
திருப்பி திருப்பி போடு. ஸ்டாப்.
கீப் பண்ணிட்டாங்க அத்தா.
கொஞ்ச நேரம் விட்டுட்டு
எப்படி யோசிச்ச
இதுதான் கேமு.
வெளில போயிட்டு
திருப்பியும்
நீனு? எதை பார்த்து செஞ்ச?
வரங்காட்டி ஏதோ ஒரு கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கான்.
திருப்பியும் பண்ணி திருப்பி
இது
யூடியூப்ல செஞ்சேன்.
திருப்பி அடி, திருப்பி.
வந்துட்டு சின்ன பிள்ளைகள நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும் போல் இருக்கும்.
ஆனால் இந்த கோல் கீப்பர் தான் பிடிச்சாங்க எங்கள் அம்மா.
ஸோ அவன் வந்து செஞ்சு வச்சுருக்கிறத பார்க்கவும் எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வந்துடுச்சு. அண்ட் வந்துட்டு இந்த கப் நூடுல்ஸ் எப்பவும் வாங்கி தர மாட்டோம். என்னைக்காவது ரொம்ப ரேராக ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னாக்கா வாங்கி கொடுப்போம். ஸோ அதுதான் அவனுக்கு ஒரே குஷியாகிடுச்சு அந்த கப் நூடுல்ஸை பார்த்ததும். அண்ட் வந்து நான் வாங்கின இந்த ஃபிஷ் பவுலை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உடையாமல் எடுத்து வந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ செராமிக் மேலே உள்ள அந்த காதல் வந்து போகவே மாட்டுது. எங்கேயாவது பார்த்தேன் அப்படின்னாக்கா சின்ன ஐட்டமாக இருந்துச்சுன்னா இப்போலாம் எடுத்துக்கிறது, பெரிய பொருளாக இருந்துச்சுன்னா அபி வந்துட்டு நோ இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது கஷ்டம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் குட்டி குட்டி பொருளாக பார்த்தேன்னா அப்படியே வந்துட்டு எடுத்துக்கிடுவேன். அது எனக்கு என்னமோ ரொம்ப பிடிக்கும். அதனால அதோட வந்து நைட்டு வந்து தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். ஸோ தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கும் போதே இந்த வேஃபில் மேக்கர் பக்கத்தில் இருந்துச்சு. சரி இதில் வந்துட்டு தோசை மாவு ஊற்றி பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பக்கம் மூளை சொல்ல, சரி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் இதில் ஒரு கரண்டி அதில் ஒரு கரண்டி ஊற்றுனேன்னா ஊற்றவும் அழகாக வேஃபில் மாதிரியே வந்துருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் செவந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி மாதிரியே ரெடியாக இருந்துச்சு. நம்ம குட்டி குட்டியாக வந்துட்டு இந்த டிஃபன் பாக்ஸில் வைக்கிறதுக்கெலாம் தோசை ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இது நல்லாவே யூஸ் ஆகும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சஹீம் குட்டிக்கிட்ட கூப்பிட்டு காமிச்சேன். நல்லா இருக்குமா, இதே மாதிரியே ஊற்றி கொடு அப்படின்னா. சரி அப்படின்ட்டு நமக்கும் இந்த பக்கம் தோசை சுட்டுட்டு இருக்க, இந்த பக்கம் இதை ஊற்றி வைக்க அப்படின்னு அந்த நைட் வந்து நல்லா பிஸியாக அப்படி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருந்துச்சு. ஒரு வேஃபில் மேக்கர் வந்து வெறும் வேஃபில் ரெடி பண்ணுறதுக்கு தானா, என்றைக்கோ ஒரு நாள் தான் நம்ம அதை ரெடி பண்ணுவோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கீ மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம தோசைக்கெலாம் எப்படி கீ ஊற்றி செய்வோமோ அந்த மாதிரி. என்னடா இவ இந்த மாதிரிலாம் செய்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்குறதுல வந்து எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஸோ இதில் வந்து வேறு ஏதாவது செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படி செஞ்சது தான் உங்களோடையும் அப்படி நல்லா வரும்போது ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணேன். சம்டைம் காலையில் வந்துட்டு நம்ம இந்த குட்டி குட்டியாக தோசைலாம் சுட்டு வைப்போம்ல, அதுக்கு வந்து இதை ட்ரை பண்ணலாம். சரி இதுதான் நல்லா இருக்குது, சரி ஆம்லேட் மாதிரி ஊற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஊற்றினேன். இது வந்து ஹபிக்கு வந்து தோசை சுட்டுட்ருக்கேன். உங்களோட வச்சுக்கோங்கம்மா, எங்கிட்டலாம் இதை கொண்டு வராத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. நாங்கள் பசங்க எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ இதுலேயே வந்துட்டு ஆம்லேட் போட்டேன், சூப்பராக வந்துருந்துச்சு. அவனுக்கு கொடுத்ததை பார்த்துட்டு இவன் ஒருத்தவன் எனக்கு அதில் தான் போட்டு வேணும்னு சின்னவனும் கேட்க அவனுக்கும் ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சு கொடுக்கும்போது ஒரு யூனிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கேங்கிற மாதிரி. அன்றைக்கி வந்து நான் தோசைக்கு வந்து சட்னி எதுவும் பண்ணல. அன்றைக்கி மதியம் வச்ச மீனானம் இருந்துச்சு, அதை வச்சுக்கிட்டே சாப்பிட்டாச்சு. எவ்வளோ சந்தோஷம் பாருங்க உங்கள் மூஞ்சில். ஸோ வேறு லெவலில் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதோட இதை நல்லா ஆற விட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் நல்லா க்ளீன் பண்ணி, இது எப்படி க்ளீன் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா வேணால் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அவ்வளோ க்ளீன் பண்ணி அதை ஒரு பக்கம் காய வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு கிச்சனையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதோட என்னோடய நைட் ஒர்க் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்படி தான் எங்கள் வீட்டில் அலப்பறையோடு அன்றைக்கி வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு கிச்சனை கூட்டி ஃபுல்லாக நீட் பண்ணிவிட்டு அதோட போய் படுத்தாச்சு. இவ்வளோ தான் இன்றைக்கி அந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லாங் vlogல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் இந்த மாதிரி புதுசு புதுசாக ட்ரை பண்ண பிடிக்கும், நீங்களும் என்ன மாதிரி ஒரு கேட்டகரி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து நிறைய ரெட் கார்ட் கொடுங்க. அண்ட் வந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சிருப்பேன். ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. அடுத்த ஒரு லாங் வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.